ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூற்றி பன்னிரண்டாவது பாடல். அகப்பொருள் முருகப்பெருமானின் தரிசனம் பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. வெற்றி ஜெய உற்ற கழை வேற்குதை வளைத்து மதன் விட்ட கணை பட்ட விசையாலே வெட்ட வெளியில் உருவில் வட்ட பனையில் கனல் விரித்தொளி பரப்பு மதி யாலே பற்றி வசை கற்ற பல தத்தையர் தமக்கு மிசை பட்ட தீரிக்கும் அழியாதே பக்தியை எனக்கருளி முக்தியை அளித்து வர பச்சை மயில் உற்று வரவேணும். நெற்றி விழி பட்டெரிய நட்டமிடும் உத்தம நினைக்கும் மனமுத்த கழல் வீரா நெய் கமல மொய்க்கு முளை மெய்க்குறவி இச்சை உர நித்தம் இருகத்தழுவு மார்பா எற்றிய திருச்சலதி சுட்டிய திருத்தணியில் எப்பொழுது நிற்கும் முருகோனே. எட்ட சலம் எட்ட நிலமுட்ட முடி நெட்ட சுரர் இட்ட சிறை விட்ட பெருமாளே. பக்தியை எனக்கருளி முக்தியை அளித்து வளர் பச்சை மயில் உற்று வரவேணும். எட்ட சலம் எட்ட நிலமுட்ட முடி நெட்ட சுரர் இட்ட சிறை விட்ட பெருமாளே. எற்றிய திருச்சலதி சுட்டிய திருத்தணியில் எப்பொழுதும் நிற்கும் பெருமாளே. எற்றிய திருச்சலதி சுட்டிய திருத்தணியில் எப்பொழுது நிற்கும் பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். நெற்றிக்கண்ணின் நெருப்பினால் மன்மதனை எரித்தவரும் திருநடனம் புரிகின்ற உத்தமருமாகிய சிவமூர்த்தி உம்மை தியானிக்க அவரது திருவுள்ளத்தில் எழுந்தருளியுள்ள திருவடிகளை உடைய வீரரே, தேன் பொருந்திய தாமரை மலரின் மொட்டு போன்ற தனத்தை உடைய உண்மை நிலையில் நின்ற வள்ளி நாயகி அன்பு கொள்ள தினமும் தழுவும் திருமார்பினரே, அலை வீசுகின்ற அழகிய நீர்நிலைகள் சூழ்ந்த திருத்தணிகை மலை மீது எப்பொழுதும் வீற்றிருக்கின்ற முருகக் கடவுளே, எட்டு கிரிகள் வரை நிலம் முழுவதும் ஆட்சி செய்த அசுரர்கள் தேவர்களை சிறையிட்ட பொழுது அத்தேவர்களை சிறையிலிருந்து விடுவித்த பெருமிதம் உடையவரே, வெற்றியை தரும் மன்மதன் விட்ட மலர்கணையாலும் சந்திர ஒளியாலும் வசை மொழியாலும் இனிய மொழியாலும் இசையுடன் கூடிய புல்லாங்குழலாலும் அடியேன் அழியாதபடி பக்தி நெறியை எனக்கு அருள் புரிந்து முக்தி நலத்தை வழங்கி உயர்ந்த மரகத மயிலின் மீது வந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இத்திருப்புகழ் அகப்பொருள் துறையில் பாடியது. ஆன்மாவாகிய நாயகி பரமான்மாவாகிய முருகனை நாயகனாக அடையும் பொருட்டு விரகதாபத்தால் வருந்தும் நிலையில் அமைக்கப்பட்டது. திருத்தணிகை மலை மீது முருகப்பெருமான் மயிலின் மீது நடனம் ஆடி அருணகிரிநாதருக்கு அருள் புரிந்தார். தணிகையில் நடித்த பெருமாளே பரம ஒளியில் சேர்ந்து அடியேன் சுகம் பெற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் முருகப்பெருமானின் திருவடிக்கே சரணாகதி செய்து அவர் அருளால் அவர் தாள் வணங்கி குரு உபதேசப்படி நடந்து முக்தி பேற்றை அடைய முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.